என் உயிரான உயர் ஜாதி சத்திரியர் என சொந்தங்களே, என்னால் பேச முடியல ரொம்ப. ஏன்னா எங்கள் ஐயா இறந்துட்டார். நான் ஏன் இப்போ இங்கே தனியாக வந்துட்டேன்னா, இல்லை நம்ம வந்து தோட்டத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதைக்கலான்னு நினச்சோம் ஐயாவை நல்லபடியாக. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டாங்க, தடங்கள் போட்டு. அப்புறம் வந்து இன்னும் பல பேர் இப்பெல்லாம் பார்க்கல தான் தெரிஞ்சு எப்படியெல்லாம் பணம் வெறியோடு இருக்கிறாங்க. பணம் வந்தால் முக்கியங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா நமக்கு உதவிக்கு வந்து கேட்காத இடம் இல்லை, யாராவது இல்லை, யாருமே பண்ண மாட்டேன் அதில். ஆனால் நம்ம அமைப்பு உறவுகள் ஒரு சில பேர் பண்ணாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணாங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன்னு அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் ஒரு சில பேரில் ஃபோன் கூட எடுக்கலை. அப்புறம் நினச்சி பார்த்தேன், எனக்குன்னு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. வேதனை நம்ம அதை நினச்சேன். பூனைக்குட்டி ஒன்று மட்டும்தான் இருக்குது நம்ம கூட, நம்ம வளர்த்துன பூனைக்குட்டி இது இருக்குது. நம்ம அமைப்புறவுகள் ஆறுதல் சொன்னாங்க, ஒருத்தர் கூப்பிட்டு ஃபோன் பண்ணி எல்லாம் இதுவே நம்மக்கிட்ட பணம் இருந்திருந்தால் நம்மளை சுற்றி இருப்பாங்க நிறைய பேர், நம்ம சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து அனாதை மாதிரி ஆகிட்டேனே. இது எல்லாமே வேறு எவனாச்சும் இருந்திருந்தா ஜாதியே வேண்டான்னு ஒதுங்கியிருப்பாங்க. சொந்தக்காரனே யாரும் இல்லையே, நமக்கு ஒரு ஆறுதல் கூட சொல்லி அப்படின்னெல்லாம். ஆனால் நான் வந்து கண்டிப்பாக அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருமே அப்படி போகிறனால தான் நடுநிலைங்கிற ஒரு இதில் வந்துக்கிறாங்க சத்திரியரின் மக்கள். நம்ம வந்து இப்படி இருக்கக்கூடாது. நம்ம அமைப்பு ஒரு மிகப்பெரிய சக்தியாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொந்தங்களே, கண்டிப்பாக நம்ம அமைப்பு ஒரு மிகப்பெரிய சக்தியாக வந்துச்சுன்னா நம்ம அமைப்பு உறவுகள் சாதி சத்திரியரின உணர்வோடு இருக்கக்கூடிய உறவுகளுடைய குடும்பத்துக்கு இல்லை உறுப்பினர்கள்லேயே யாருக்கு என்னானாலும் ட்ரீட்மெண்ட்டுக்கான செலவு கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த நம்பிக்கை இருக்குது. நம்ம அமைப்பு மிகப்பெரிய அளவில் வரணும். ஏன்னா எல்லாருமே சுயநலமாக பேரளவில் ஜாதியுமாங்க, பேரளவில் சனம்ங்கவாங்க சமூகத்தில் வந்துட்டு.
இல்லை பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சூழ்ச்சி வண்டி சம்பாதிக்கிறவனுங்கிட்டையெல்லாம் சேர்ந்துட்டே கிடக்கு காசு கோடிக்கணக்கில் இருக்குங்க. நமக்கு வந்து உண்மையாக நேர்மையாக இனத்துக்காக போகிற நமக்கு வந்து சிரமந்தே வளர்றது. ஆனால் அது நிலையாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நான் வந்து கண்டிப்பாக நம்ம அமைப்பு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடையும். இந்த பூமி பூஜை நிகழ்ச்சி பண்ணுறோன்னு மிகப்பெரிய சண்டையை நான் கட்டியிருப்பேன். நான் மிகப்பெரிய இது பண்ணியிருப்பேன், பிரச்சனை பண்ணியிருப்பேன். எங்கே இந்த இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது அப்படின்ட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையை பண்ணல. கண்டிப்பாக சத்தியமாக சொல்கிற சொந்தங்களே, நான் வந்து மற்றவங்க மாதிரி இருக்க மாட்டேன். ஏன்னா உணர்வோடு ஒன்றை கேட்கறதுக்காக தான் நான் இருப்பேன். வெடியாலிருந்து சோறு நேற்றுலேருந்து சாப்பிட முடியல, ஏன்னா போய் சுற்றி எல்லாம் காசெல்லாம் ரெடி பண்ணலான்னு. கண்டிப்பாக சொல்கிறேன் சொந்தங்களே, நான் வந்து அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டேன். பண வெறியோடு இருக்க மாட்டேன். பணம் இது பண்ணுறோன்னு பணம் மட்டும் வாழ்க்கைன்னு இருக்க மாட்டேங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நம்ம அமைப்பு மிகப்பெரிய சக்தியாக வருங்கிற நம்பிக்கை இருக்குது. நம்ம ஐயாவோட காடுவெட்டி குருவநீர் ஐயாவோட பிறந்த நாள் கூட கொண்டாடலான் இருந்துச்சு நாளைக்கு. ஒரு சொந்தங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேண்டாம், ஏன்னா நீங்களே ரொம்ப கஷ்டம் இருக்கிறீங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் பண்ணிக்கலாங்கண்ணா, ஏன்னா நீங்களே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறீங்க, நம்ம கூட வந்து இது நிகழ்ச்சியும் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆயிரம் சொல்லிட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு காசு வேணும் இருந்தால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம வந்து கொண்டு சேர்த்திருக்கலாம், காப்பாற்றிருக்கலாம். இல்லைன்னா கடைசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்லறையாச்சும் நம்ம சொந்த தோட்டத்துலேயே பண்ணலாங்க இருக்கலாம். இதெல்லாம் நம்ம ஒன்றும் பயணிக்கக்கூடிய தூரம் நிறைய நிறையா மாற்றங்கள், தூரங்கிறத விட மாற்றங்கள் நிறைய பண்ணணும். மறுபடியும் பழையபடி நம்ம முன்னோர்கள் எப்படி இன உணர்வோட பணத்தை விட சத்திரியர் இனந்த பெருசுன்னு இருந்தாங்களோ அது மாதிரி பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒற்றுமையோடு செயல்படணும்னு சொந்தங்களே. சத்திரியர் இன உணர்வோடு சத்திரிய சாதிகள் ஒன்று சேருங்க. இங்கே நான் பெரியவனா நீ பெரியவனான்னு சண்டை போட்டிருக்கிறது நமக்கு நாமே அழிவு தரும். அப்படி நான் பெரியவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களும் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருப்பாங்க. அதனால் அவங்க பேசிட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்தாலும் சத்திரியர் இதை மட்டும் நான் விடமாட்டேன், அதுன்னு சொல்லிக்கிறேன் நான். சத்திரியர் அதிகாரத்தை மட்டும் நான் விடமாட்டேன். கையில் பார்த்தீங்களா பிளேட் வச்ச பிளேட்டும் கூட எடுக்கிறதுக்கு வழி இல்லாமல் உட்காந்துருந்தேன் நான். அதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் எண்ணத்துக்காக. எல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். ஏன்னா அதிகாரம் அடையும், நம்ம வந்து மிகப்பெரிய அமைப்பாக வளரும். நம்ம பண்ணக்கூடிய பசு ஃபார்மு, பசு மற்றும் ஆடு பண்ணை நல்லா வந்து டெவலப் பண்ணி விவசாயத்தில் மிகப்பெரிய சக்தியாக வருவோம் நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்து உயிர் இருக்கிற வரைக்கும் நான் போராடுவேன் தொடர்ந்து. எங்கள் ஐயாவும் ஒரு காரணம் தான். நான் ஏன் ஜாதி உணர்வோடு ஒன்றிணையணும்.